ஒரு காலகட்டத்தில் நடிகர் ஆனந்தபாபுதான் சிறந்த டான்சராக இருந்தவர். முன்னணி ஹீரோக்களில் கமல்ஹாசன் தான் டான்சராக இருந்தவர். தற்போதைக்கு முன்பு வரை சிறந்த டான்சராக இருந்தவர் பிரபுதேவா. ஆனந்தபாபுவின் டான்ஸ் திறமைக்காகவே அவரின் தந்தை நாகேஷ் ஹிந்தி படத்தின் உரிமையை வாங்கி பாடும் வானம்பாடி என்ற திரைப்படத்தை தயாரித்தார். நானொரு டிஸ்கோ டான்சர் என்ற பாடலில் ஆனந்த் பாபு கலக்கியிருந்தார். இவரின் டான்ஸ் திறமைக்கு மற்றுமொரு உதாரணம் உதயகீதம் என்ற திரைப்படத்தில் வரும் என்னோடு பாட்டு பாடுங்கள் என்ற பாடல். மிகவும் அசத்தலாக ஆடியிருப்பார். புரியாத புதிர் என்ற படத்தில் வரும் கோகோ லாலா லீலி சங்கீதம் என்ற பாடலிலும் டான்ஸில் கலக்கியிருப்பார். மிகப்பெரிய டான்சராக வந்திருக்க வேண்டியவர் தன் தந்தை அளவுக்கு டான்ஸ் மற்றும் நடிப்பில் போதிய கவனம் செலுத்தாததால் ஒரு முழுமையான திரை அந்தஸ்தை நடிகர் ஆனந்தபாபுவால் பெற முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.